ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 22. அஷ்டௌ பிரகிருத்தயக புரோக்தாஸ் த்ரய ஏவ ஹி தத்குணா விகார ஷோடச ஆச்சார்யை புமான் ஏக சமன்வயாத். டிரான்ஸ்லேஷன். பகவானுடைய 8 பௌதீக சக்திகள், ஜட இயற்கையின் முக்குணங்கள், 16 மாற்றங்கள், 11 புலன்கள் மற்றும் பஞ்சபூதங்கள் ஆகிய இவை அனைத்திற்குள்ளும் ஒரே ஆத்மா சாட்சியாக விளங்குகிறார். எனவேதான் தனிப்பட்ட ஆத்மா இந்த பௌதீக மூலப்பொருட்களினால் பந்தப்படுகிறான் என்று சிறந்த ஆச்சாரியர்கள் முடிவு செய்துள்ளனர். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஜீவராசி தனிப்பட்டதாகும், ஆனால் உடலோ பல பௌதீக மூலப்பொருட்களின் ஒரு சேர்க்கையாகும். பௌதீக மூலப்பொருட்களின் இந்த சேர்க்கையை ஜீவராசி துறந்த உடனேயே அந்த சேர்க்கை வெறும் ஜடப்பிண்டமாகிறது என்ற உண்மையால் இது நிரூபிக்கப்படுகிறது. ஆன்மீக ஆத்மா தன்மையில் பரமனுடன் ஒன்றுபட்டது. பரமன் ஒருவரே, தனிப்பட்ட ஆத்மாவும் ஒன்றே. தனிப்பட்ட ஆத்மா தனிப்பட்ட ஜடசக்தியின் சேர்க்கைக்கு எஜமானன் ஆவான். ஆனால் பரமபுருஷரோ மொத்த பௌதிக சக்திக்கும் உரிமையாளர். ஜீவராசி அவனுடைய சொந்த உடலுக்கு எஜமானன். ஆனால் அவன் வெவ்வேறு செயல்களுக்கு ஏற்ப வெவ்வேறு வகையான இன்ப துன்பங்களுக்கு உட்படுகிறான். ஆனால் பரமபுருஷராகிய பரமாத்மாவும் ஒருவரே என்றாலும் அவர் அனைத்து ஜீவன்களின் உடல்களிலும் தனித்தனியாக இருக்கிறார். ஜட சக்தியானது உண்மையில் 24 மூலப்பொருட்களாக வகுக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட உடலின் உரிமையாளனான தனிப்பட்ட ஆத்மா 25வது விஷயமாகும்.
அனைத்திற்கும் மேலாக பரமாத்மாவாக உள்ள பகவான் விஷ்ணு 26வது விஷயமாக இருக்கிறார். இந்த 26 விஷயங்களையும் அறியும் பொழுது ஒருவன் அத்தியாத்ம வித் ஆகிறான். அதாவது ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் உள்ள வேறுபாட்டை அறிவதில் அவன் நிபுணனாகிறான். க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞயோர் ஞானம் என்று ஸ்ரீமத் பகவத்கீதை 13வது அத்தியாயம் 3வது பதம் கூறுவது போல, க்ஷேத்திரம் உடலின் உண்மை நிலை, தனிப்பட்ட ஆத்மா, பரமாத்மா ஆகிய மூன்றையும் அறிவதே உண்மை ஞானமாகும். க்ஷேத்திரம் அதாவது உடல் தனி ஒன்று, இரண்டாவது தனிப்பட்ட ஆத்மா, மூன்றாவது பரமாத்மா ஆகிய இந்த மூன்றையும் அறிந்து கொள்வதே உண்மையான ஞானமாகும். பரமபுருஷர் தனிப்பட்ட ஆத்மாவுடன் நித்திய உறவு கொண்டுள்ளார் என்பதை முடிவாக ஒருவன் புரிந்து கொண்டாலன்றி அவனது அறிவு குறையுடையதாகவே இருக்கும். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில் 7ஆம் அத்தியாயம் 19வது பதத்தில் பின்வருமாறு உறுதி செய்யப்படுகிறது. பகூனாம் ஜன்மனாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபக. பற்பல பிறப்பு இறப்புகளுக்குப் பிறகு உண்மையில் அறிவுடைய ஒருவன் நானே எல்லா காரணங்களுக்கும் எல்லாவற்றிற்கும் காரணம் என்பதை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய சிறந்த ஆத்மா மிகவும் அரிதானவன் என்பதே இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பௌதீக மற்றும் ஆன்மீகமான அனைத்தும் வாசுதேவரின் வெவ்வேறு சக்திகளாகும். அந்த பரமபுருஷரின் பின்னப்பகுதியான தனிப்பட்ட ஆத்மா அவருக்கு கீழ்ப்படிந்ததாகும். பக்குவமான இந்த ஞானத்தை அறிந்ததும் ஒருவன் பகவானிடம் வாசுதேவரிடம் சரணடைகிறான். வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சூதுர்லபக. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 22 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.